எனக்கு இது முதல் அனுபவம் தான். நண்பருக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். வெள்ளனே வந்துட்டீங்களா? எத்தனை மணி வந்தீங்க? பயப்படாங்க. உனக்கு என்ன பேர்?
நாங்கள் எங்களுடைய வீட்டிலே ஒரு வேளை நெருப்பு எரிய வேண்டும் என்று சொன்னால்
இதுல பாத்தீங்கன்னா கேக் குடிக்கணும்.
அவர்கள் தொழில் வளம் பெருகவும்.
அந்தோணியாருடைய கோடி அற்புதருடைய வல்ல.
புறப்பட தயாரா இருக்கணும். வணக்கம், மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பது மகிழ்ச்சி. நாங்கள் இப்ப எங்க நிக்கிறோம்டா, யாழ்ப்பாணம் பாசையூர் பகுதியில் நிக்கிறோம். எனக்கு பின்னால பாத்தீங்கன்னா இது பாஷையூர் அந்தோணியார் ஆலயம். இந்த அந்தோணியார் ஆலயத்துல கடந்த ஞாயிற்றுக்கிழமை இந்த கொடியேற்றத்தோட இங்க திருவிழாவானது, இந்த வருடாந்த திருவிழாவானது ஆரம்பமானது. இன்றைய தினம் கடல் அந்தோணியார், அதாவது மூன்றாவது திருவிழா கடல் அந்தோணியார். அதாவது இங்க திருவிழா நடக்காது, இங்க அந்த இறங்குதுறையில இருந்து கடலுக்கு போனா கடல்ல ஒரு அந்தோணியாருடைய திருச்சுருவம் ஒன்று இருக்கு. அதுதான் அந்த கடல் அந்தோணியார் பெருவிழாவானது மிக பிரம்மாண்டமாக எல்லாருமே இந்த ஊராக்கள் எல்லாம் சேர்ந்து படகுல போய் அங்க பூசை வழிபாடுகளோட எல்லாருமே கொண்டாடுவாங்க. ஏனென்றால் இங்க முக்கியமான வாழ்வாதாரமாக இந்த கடல் தொழில் இருக்கு. அப்ப கடல் தொழில் செய்யும் இந்த உறவுகளை காக்கும் ஒரு அந்தோணியாராக இருப்பதால் அவருக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த கடல் அந்தோணியார் பெருவிழாவானது இங்கே கொண்டாடப்படுது. நானும் முண்டே தான் வந்திருக்கிறேன். பாத்தீங்கன்னா இப்ப நான் நிக்கிற நேரம் சரியா 4:30 நல்ல பகலா இருக்கு. இப்ப இதுல பாத்தீங்கன்னா சுத்தி வர லைட்ஸ் எல்லாம் போட்டுருக்கு. இரவு நேரம் பார்த்தா உண்மையிலேயே வேற லெவல்ல இருக்கு. சரி, இப்ப நாங்கள் இன்றைக்கு உள்ளுக்க போகாம சரியா நாங்கள் இப்ப நேரடி எங்க போறோம்னா அந்த இறங்கு துறைக்கு போய் படகு மூலம் அவருடைய கடல்ல இருக்கிற அந்த அந்தோனியா திருச்சுருவத்துக்கு போய் எப்படி அந்த திருவிழா நடக்குதுன்னு நாங்கள் பார்க்க போறோம். வாங்க. சரி, இப்ப நாங்கள் இந்த பாஷையூர் சந்தைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அண்ணன் என்ன மாதிரி எப்ப எத்தனை மணி தொடங்குது திருவிழா?
ஒரு அரை மணி நேரம்.
அரை மணி நேரத்துல தொடங்கிடுமா? சரி சரி சரி. நாங்கள் இப்ப இந்த பாசையூர் சந்தைக்கு வந்துக்கிறோம். இந்த சந்தையில இருந்து தான் பாத்தீங்கன்னா அந்த பின்னால கடல் தெரியுது. இந்த கடல்ல இருந்தா நாங்கள் அந்த படகு மூலம் நாங்கள் அந்த கடல்ல தெரிகிற அந்த அந்தோனியார் சுருவத்துக்கு நாங்கள் போக போறோம். சரி வாங்கோ.
இந்த நண்பர் விதுசன் தான் இன்றைக்கு எங்களை இங்க அழைப்ப விடுத்தார். சரி வாமாக்கி இந்த அந்தோனியா கோயில் இந்த கடல் திருவிழா வந்தால் உண்மையிலேயே வேற லெவலில் இருக்கும். எனக்கு இது முதல் அனுபவம் தான். நண்பருக்கு தான் முதல் நன்றி சொல்லணும். என்ன மாதிரி போவோம் என்ன?
ஓஹோ, அதுக்கு என்ன இப்போ எல்லாம் ஆட்கள் வந்து இருக்காங்க. வேற வேற வாராக்கள் எல்லாருமே ஃப்ரீயாக தான் ஏற்றிட்டு போய் இறக்குவாங்க. பிரச்சனை நீங்க ஒரு இதோட நீங்க போனீங்கன்னா சரியா பார்த்துட்டு எல்லாம் வரலாம். பிரச்சனை ஒரு 6 மணி 7 மணி விட்டுட்டு போற வரைக்கும் ஆக்கள் நிற்பாங்க. அப்படி
அப்ப இப்ப இருட்டு படைகள் லைட் போடுறதுனால வடியா இருக்கும் என்ன?
ஒரே இருக்குமா?
அப்ப என்ன தெரியுங்களா இப்ப வந்தா
வந்து வந்து முறைங்க முடியும். இதுல சோடா இருக்கு கொடுப்பாங்க. அங்க பிஸ்கெட் அங்கெல்லாம் அங்க இதோட கூட கொடுப்பாங்க.
போய் கொண்டு வந்துட வாடியா?
போய் கொண்டு இல்லை அங்க தொடங்கின பூரா இல்லை.
அப்படியா?
பூசை வந்து இது வந்து தொடங்கின பூரா இது
சரி இப்ப பாத்தீங்கன்னா பகல் பார்த்தோம் முடியவில்லைன்னா மழை என்றா வேற லெவல்ல அடிக்குதானே.
மழை. நான் வந்து அந்த நமக்கு கூட செய்ய மாட்டேன். இந்த நோவினை இருக்கு, 9 நாள் நோவினை இருக்கு எங்களுக்கு. 9 நாள் நோவினா பின்ன நடக்கும். பின்ன தொடங்கினா இதே முடியும். அந்த டைம்ல எங்களுக்கு ஒரே வாரத்துக்கு எங்களுக்கு அங்க அறிஞ்சு மழையா தடப்பட்டதோ இதே தடப்பட்டதோ எங்களுக்கு இல்லை.
எந்த சரித்திரமும் இல்லையா?
அது எங்கட பாட்டுலயும் இருக்கு, எல்லாத்தையும் அப்படிதான் இருக்கு. எந்த தடையும் உங்களுக்கு சார். எந்த ஏதோ கூடிய காலம் வந்து மழைன்னா அப்படி மழை. இப்ப எப்படி வெயில் வெயில் மோத்து கடிக்குது அப்படி இருக்கு.
ஓகேயா இருக்கு என்ன? சரி இப்ப நாங்கள் இப்ப இந்த படகுல ஏறி நாங்கள் இப்ப அங்க இந்த கடல்ல இருக்கிற அந்த அந்தோனியா கோயில்ல போக போறோம். சரி வாங்க நாங்க போவோம். ஓ நானும் வர்றேன். சரி இப்ப நாங்கள் போற இந்த படகுல ஏறிட்டோம். பயப்படாங்க. சரி இப்ப நாங்கள் இந்த கடலுக்கு இருக்கிற இந்த அந்தோனியார் சுருவத்துக்கு நாங்கள் வந்துட்டோம்.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக எங்களை வேண்டிக் கொள்ளும் மாதா.
சரி, இப்ப நாங்கள் இப்ப கடல் நடுவுல இருக்கிற எங்கட கடல் அந்தோணியார்கிட்ட நாங்கள் வந்துட்டோம். பாத்தீங்கன்னா சுத்தி ஒரு ஆக்கள் நிக்கிறோம். இப்ப மொத்தம் எத்தனை பேரா நினைக்கலாம்?
இதுக்குள்ள 500 பேருக்கு நிக்கலாம். எந்த இதுக்கு
எங்கட ஜூட்டி நினைக்கிறாங்க.
யூடியூப் 500 பேரை கிட்ட நிக்கிறாங்க.
5 பேருக்கிட்ட நிக்கிறாங்க என்ன?
ஓ, 500க்கு மேல நிப்பாங்க. அப்படியே போட் கொண்டு வந்து போட் சுத்தி வர விட்டுட்டு தான் நிற்கிறாங்க. வழிபாடு பாஷூராக்களும் ஃபுல்லா வருவாங்க, மற்ற வெளியிடத்தாக்களும் வருவாங்க.
ஓகே. சரியா? இப்ப இந்த இதுல இதெல்லாம் இந்த மூட்டையெல்லாம் கட்டி இருக்கு
உடல் அந்த தண்ணியை கொஞ்சம் குறைச்சி ஆக்கள் தானே நிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி போட்டு வைக்கிறோம்.
நிற்கக்கூடிய மாதிரி. சரி, இதுல பாத்தீங்கன்னா கூட ஆட்கள் வந்திருக்கிற பார்க்கலாம். எல்லாருமே நல்ல சந்தோஷத்துல வந்திருக்கிற பார்க்கலாம். என்னென்ன நானே முதல் தடவை தான் இங்க வந்திருக்கிறேன். வாங்களேன் இருக்கிற பார்க்கலாம். ஹலோ தங்கச்சி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
நமக்கு என்ன பெயர்?
ஆண்ட்ரியா.
என்னது?
ஆண்ட்ரியா.
ஆண்ட்ரியா. ஆண்ட்ரியா, எத்தனையா தடவை இங்க வாரீங்க? எப்படி இருக்கு இந்த இடம்? எப்படி இருக்கு? நல்லா இருக்கு. பிடிச்சிருக்கா? குளிக்கலையா? குளிக்கலையா? நீங்க இருந்து குளிச்சு நிக்கிறாங்க. வேற லெவல இருக்கு. அப்பத்தா பார்க்க வந்துருக்கீங்களா? ஹலோ, என்ன என்ன நடக்கு? வெள்ளனே வந்துட்டீங்களா? எத்தனை மணி வந்தீங்க? 2 மணில இருந்து நிக்கிறவே. குளிர் வர போதியா? அந்தோணியார் போய் வழிபட்டு வருவோம்.
நாங்கள் எங்களுடைய வீட்டிலே ஒரு வேளை நெருப்பு எரிய வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் இந்த கடல் வளத்தையே நாங்கள் நம்பி இருக்கின்றோம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய அருளையும் ஆசிரியையும் பெற்றுக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த கடல் வளத்தை நம்பியே நாங்கள் இருக்கின்றோம். அன்பானவர்களே, எங்களுடைய பிள்ளைகள் நாளுக்கு நாள் வளர்ந்து செல்கின்றார்கள் என்று சொன்னால், எங்களுடைய குடும்பங்கள் நாளுக்கு நாள் சந்தோஷமாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த கடல் அன்னையே.
எங்களுடைய இந்த புனிதருடைய இந்த ஆலயம் வானை நோக்கி வளர்ந்து இருக்கின்றது என்று சொன்னால், நாங்கள் அவருடைய திருவிழாவை சிறப்பாக கொண்டாடுகின்றோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் இந்த கடல் அன்னையே. இந்த கடல் அன்னையின் மூலமாக இறைவன் நமக்கு செய்த அனைத்து நன்மைத்தனங்களுக்காகவும் நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். மேலும் நாங்கள் கடலுக்கு செல்கின்ற போது எங்களுக்கு கஷ்டங்கள் துன்பங்கள் வருகின்ற போதும் இறைவன் எங்களை காத்து வழிநடத்தி வந்திருக்கின்றான். நாங்கள் ஆபத்துக்களில் இருந்த போதெல்லாம் எங்களுக்கு துணையாக இருந்திருக்கின்றார். ஆகவே அந்த இறைவனுக்கு நாங்கள் நன்றி கூறுவோம். எந்த நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள் என்று சொல்லி திருவிவிலியம் எங்களுக்கு கூறுகின்றது. எந்த நிலையிலும் நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டியவர்களாக இருக்கின்றோம். வில்லியம் மோத்தர் என்கின்ற மிக புகழ்பெற்ற ஒரு எழுத்தாளர் கூறுகின்றார், நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் நன்றி உணர்வோடு அதை எங்கள் செயலிலே வெளிப்படுத்த வேண்டும். அவ்வாறு நாங்கள் செயலிலே வெளிப்படுத்தாவிட்டால் நாங்கள் ஒருவருக்கு பரிசு கொடுக்கின்ற போது அந்த பரிசை நன்றாக நாங்கள் அலங்கரித்து அந்த பரிசை நாங்கள் கொடுக்காதவர்கள் போல் ஆகிவிடுவோம் என்று சொல்கின்றார். ஆகவே எவ்வாறு ஒரு நாள் சூரியன் உதிக்கின்ற போது மலர்கள் எல்லாம் அந்த சூரியனை நோக்கி தங்களுடைய இதழ்களால் அந்த சூரியனை வரவேற்கின்றதோ, அதே போல நாங்களும் எங்களுடைய மனங்களினால் இறைவனை மகிழ்விக்கின்றவர்களாக, அவரை அன்பு செய்கின்றவர்களாக, நாங்கள் அவருக்கு நன்றி கூறுகின்றவர்களாக எங்களுடைய வாழ்வை மாற்ற வேண்டும். ஆகவே பின்வரும் பாடலினூடாக நாங்கள் இறைவனுக்கு நன்றி கூறுவோம்.
ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னனுந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன். ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா. நன்றி சொல்வேன் நாளெல்லாம், உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன். ஒரு பாடல் நான் பாடுவேன். மன்னன் உந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன்.
புனித அந்தோணியாரின் புகழ் பாட இங்கே கூடியுள்ள அன்பு நேயர்களே, கடலின் நடுவே குடிக்கொண்டு தொழிலாளர்களுக்கு ஆசீர்வாதங்களை அள்ளி வழங்கும் புனிதரே, நாம் கேட்கும் வரங்களையும் குறிப்பாக புனிதரின் திருவுருவ சிலையை இவ்விடத்தில் அமைத்து 34 வருடமளவும் பாதுகாத்து திருவிழாவை நடத்தி வரும் நல்லுள்ளங்களையும் அவர்களுக்கு ஆசீர்வாதங்களும் வேண்டுதல்களும் தொழிலாளர்களின் பாதுகாப்பிற்காகவும் வேண்டி தொடரும் வழிபாட்டில் பக்தியுடன் பங்கு பெறுவோம்.
அனைவரும் இயேசுவினுடைய நற்செய்தி வாசகத்திற்காக எழுந்து நிற்போம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 இறைவசனங்கள் 1 தொடக்கம் 11 வரை. ஒரு நாள் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறைவார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரை 2 படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசிக் கொண்டிருந்தனர். அப்படகுகள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்திற்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன்பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகின்றேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெருந்திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோப்பும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவனாவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்தபின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். இது இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி.
இறை இயேசுவுக்குள்ளே பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நான் உங்களோடு இரண்டு கடல்களை பற்றி நான் உங்களோடு சிந்திக்கலாம் என்று இருக்கின்றேன். இந்த கடல்கள் என்று சொல்கின்ற போது பாஷையூர் கடலும் அல்ல, குருநகர் கடலும் அல்ல, மாறாக இயேசு வாழ்ந்த காலத்திலே இருந்த ஒன்று கலிலேய கடல், மற்றது சாக்கடல். இந்த கலிலேய கடலை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கலிலேய கடல் உயிர் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு இடமாக இருந்து அங்கேதான் இயேசுவினுடைய சீடர்கள் அங்கே தொழில் செய்து வந்தார்கள். இயேசுவும் பலமுறை இந்த கடலிலே பயணித்திருக்கின்றார். அங்கே ஏராளமான மீன்கள் இருந்தன. மற்றும் கரையிலே பார்த்தால் அங்கே குடியிருப்புகள் அதிகமாக இருந்தன. அங்கு ஆடு மேய்ப்பவர்கள் தங்களுடைய ஆடு மாடுகளை அந்த கடலிலே தான் தண்ணீர் காட்டுவதற்கு கொண்டு செல்வார்கள். அன்பானவர்களே, இந்த சாக்கடலை நாங்கள் பார்க்கின்ற வேளையிலே இந்த சாக்கடல் எந்த உயிரும் வாழ்வதற்கு ஏற்ற ஒரு இடமாக அல்லாமல் வெறும் ஒன்றுக்கும் உதவாத ஒரு இடமாக இருந்தது, ஒரு கடலாக இருந்தது. அங்கு உப்பு அதிகமாக இருந்ததால் அங்கு உயிர்கள் வாழ முடியவில்லை, மீன்கள் வாழ முடியவில்லை. அந்த கரையை நாங்கள் பார்க்கின்ற போது அது சதுப்பு நிலமாக, மரங்கள் ஒன்றுமே வளராத ஒரு வறண்ட பிரதேசமாக இருந்தது. இந்த இரண்டு கடல்களும் இரு வேறுபட்ட இயல்புகளை கொண்டிருந்தன. ஆனால் இந்த கடல்களை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கடல்கள் இரண்டும் தங்களுக்கான நீரை ஒரு நதியிலிருந்தே பெற்றுக் கொள்கின்றன. அதுதான் ஜோர்தான் நதி. இந்த நதியிலிருந்தே இவை இரண்டும் தங்களுடைய நீரை பெற்றுக் கொள்கின்றன. ஆனால் அந்த ஒரு ஊற்றிலிருந்து அவர்கள் பெற்றுக்கொண்ட அந்த நீரானது இரண்டு வேறுபட்ட இயல்புகளை கொண்டதாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது நாங்களும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து அதே ஊற்றிலிருந்து சக்தியையும் நாங்கள் அருளையும் ஆசிரியையும் பெற்றுக் கொள்கின்றோம். அவரிடமிருந்தே நாங்கள் வாழ்வை பெற்றுக் கொள்கின்றோம். ஆனால் சில வேளைகளிலே இந்த இரு கடல்களைப் போலவும் நாங்கள் பல மன நிலைகளை உடைய மனிதர்களாக இருக்கின்றோம். ஒரு ஊற்றிலிருந்த சக்தியை பெற்றுக் கொண்டாலும் வெவ்வேறு கருத்துக்களையும் வெவ்வேறு முரண்பாடான சிந்தனைகளையும் கொண்ட மனிதர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதில் எந்த ஒரு அச்சமும் இல்லை. இந்த கலிலேய கடலை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த கலிலேய கடல் அந்த ஜோர்தான் நதியிலிருந்து நீரை பெற்று அதை சாக்கடலுக்கு அனுப்புகின்றது. இது தன்னிடம் இருந்த நீரை சாக்கடலோடு பகிர்ந்து கொள்கின்ற போது அது வளம் நிறைந்த நீராக கடலாக மாறுவதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் சாக்கடல் தன்னுடைய நீரை அப்படியே தேக்கி வைத்திருப்பதால் எதற்கும் உதவாத நீராக கடலாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். ஆம் அன்பானவர்களே, நாங்களும் இயேசுவிடமிருந்து அவரிடமிருந்த சக்தியை பெற்றுக் கொள்கின்ற நாங்கள் எங்களிடம் இருப்பவற்றை நாங்கள் மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்கின்ற போதுதான் நாங்களும் வாழ்வு கொடுக்கின்றவர்களாக, நாங்களும் மற்றவர்களுக்கு உதவக்கூடியவர்களாக, உயிர் அளிப்பவர்களாக எங்களுடைய வாழ்வை மாற்ற முடியும் என்பதில் எந்த ஒரு அச்சமும் இல்லை அன்பானவர்களே.
இறைவாக்கு பணியை தமது தலையாய பணியாக கொண்டுள்ள திருத்தந்தை, ஆயர்கள், அருட்பணியாளர்கள், துறவினர் அனைவரையும் உம் பாதம் தருகின்றோம். தாம் கொண்டுள்ள அர்ப்பண வாழ்வுக்கு பிரமாணிக்கமாய் இருக்கவும், இறைவார்த்தையின் படிப்பினையில் நம்பிக்கையோடு நிலைத்து அதன் உண்மையுள்ள சாட்சிகளாக திகழவும் உமது ஆவியின் கொடைகளை பொழிந்து வழிநடத்த வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உம்மை மன்றாடி கேட்டருளும். அன்பின் உறைவிடமாகிய தேவனே, கடலை பொங்கும் கரைகளில் கோயில் கொண்டு அருள்புரியும் அந்தோணியாரின் பதியினிலே வாழும் அனைத்து கலைத்தொழிலாளர்களையும் நிறைவாக ஆசீர்வதியும். இன்னும் சிறப்பாக இத்திருத்தலத்தை அமைத்து அதனை பராமரித்து வரும் தொழிலாளர்களையும் அவர்களது குடும்பங்களையும் உமது அருள் ஆசியால் நிறைத்தருளும். அவர்கள் தொழில் வளம் பெருகவும் வாழ்வு செழிப்படையவும் வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவரே, உம்மை மன்றாடி கேட்டருளும்.
நோவாவின் பெட்டகத்தை நீர் காத்தது போல இப்படகுகளையும் இதில் செல்லும் அனைவரையும் அது வலக்கரம் காத்தருள்வதாக. அலைமோதும் கடலில் தத்தளித்த புனித பேதுருவை உம் திருமகனின் கை நீட்டி பிடித்து காத்தது போல் இவர்களோடு உமது தவறாது என்றும் இருப்பதாக. கடும் புயலில் சிக்குண்டதம் சீடர்களின் படகு மூழ்கி விடாமல் அவர் காற்றையும் கடலையும் கடிந்து அமைதிப்படுத்தியது போல ஆற்றல் மிகுந்த உமது அருள் துணையால் இத்தலமும் அதனை பயன்படுத்தும் மக்களும் இடரனைத்தையும் மேற்கொண்டு நலமாக துறை சேர்ந்து மகிழ்ச்சியுடன் உமக்கு நன்றி பண்பாடுவார்களாக.
ஓடி வந்தவர்க்கு நலமருளும் அந்தோணி. நாடி ஓடி வந்தவர்க்கு நலமருளும் அந்தோணி. பாவிகள் ஒன்றினை தள்ளிவிடாதீர், படுவல் தழி அந்தோணி. கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோயில் கொண்டு, கடலலைகள் கொஞ்சுகின்ற கடற்கரையில் கோயில் கொண்டு, கன்னி பெண்கள் மனம் முடிக்க கருணை செய்யும் அந்தோணியே, வாலிபர்கள் வாழ்ந்து எழ வரமருளும் அந்தோணி.
கல்யாணத்தில் இணைகளுக்கு காவல் நீரே அந்தோணி.
அந்தோணியாருடைய கோடி அற்புதருடைய வல்லமை மிக்க பரிந்துரையின் ஆசீரையும் அருளையும் உங்களுக்கு இறைஞ்சி இந்த இடத்தில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். இந்த வழிபாட்டிலே பங்கேற்ற அனைவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வழிபாட்டை பேராலயத்தின் யாழ் பேராலயத்தின் உதவி பங்கு தந்தையும் நமது பங்கிலே திருத்தொண்டராக பணியாற்றிய அருள் திரு கமல்ராஜ் அடிகளார் நடாத்தினார். அவருக்கு நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இந்த வழிபாட்டிலே கலந்து கொண்ட நமது மண்ணின் மைந்தன் மரியோ கிளைன் அடிகளாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதிலே பங்கேற்ற அருட் சகோதரிகள் அனைவருக்கும் நமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
இதில் பார்த்தீங்கன்னா கேக் குடிக்கணும். ஆமாம், இஞ்சா கேக். சரி, இப்போ என்னட்டா இந்த கடல் அந்தோனியார் திருவிழா எல்லாம் முடிஞ்சது. இந்த இதுல இருந்து பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து கடல் நடுவுல இருந்து இப்போ கரையை நோக்கி எல்லாருமே இந்த படகுல புறப்பட தயாரா இருக்கணும்.
பார்த்தீங்கன்னா கூடுதலான ஆட்கள் எல்லாருமே புறப்பட தயாரா இருக்கணும். கூடுதலான ஆட்கள் என்னண்டா எல்லாம் சின்னாக்கள் எல்லாம் இறங்கி நீச்சல் அடிச்சு குளிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. வணக்கம். நீங்க கிளப்பா இருக்கீங்களா? இல்லாட்டி கிளப்பா? சரி உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் Passaiyoor பகுதிக்கு வருகிறது வந்து Passaiyoor அந்தோணியார் கோயிலுண்ட மூன்றாவது திருவிழாவான கடல் அந்தோணியார் திருவிழாக்கு நாங்கள் வருவது வந்து இந்த கடல் நடுவில் உள்ள அந்த அந்தோணியார்ட்ட சுருவத்துக்கு வந்து இந்த திருவிழாவில் நாங்கள் வந்தோம். உண்மையிலே எனக்கு இது ஒரு முதல் தடவை ஒரு நல்ல ஒரு அனுபவம் ஒன்று கிடைச்சது. ஏனென்றால் கடல் நடுவே எல்லாருமே வந்து அதில் ஆட்கள் எல்லாம் குளிச்சு இந்த அந்தோணியாரை கும்பிட்டு வந்தது உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு தந்தது. சரி உறவுகளே, உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் ஒரு காணொலியை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் உங்கள் பானு. நன்றி, வணக்கம்.